திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழை வேட்டல் பதிகத்திலிருந்து பதிகம் சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் திருப்பராய்த்துறை பதிகத்தில் இருபத்தி நான்காவது சொற்றொடராக பாடல் ஐந்திலிருந்து இரவினின்றெறி ஆடுபவர் அப்படின்னு சொற்றொடர் தான் பார்க்க போகிறோம். திருநீற்றை தம் மேனி மேல் விரவ பூசியவர் நள்ளிரவில் சுடுகாட்டுக்குள் நின்று எரி ஆடுபவர் அப்படிங்கிறாரு. பெருமான் தீயில் நின்று ஆடுவது ஊழி தீ என்பதால் இங்கே இரவு என்பது பிரளய காலத்து இறைவ இரவை வந்து குறிக்குது. நள்ளிரலில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படின்னு திருவாசகத்தில் உள்ள தொடர் வந்து நமக்கு நினைவுக்கு வருது. அப்பர் பிரான் தில்லைத்தலத்தில் மீது அருளிய பதிகத்தின் அனைத்து பாடல்களிலும் எரி ஆடுமாறே என்று தீயினில் நின்று பெருமான் நடனம் ஆடும் தன்மையை குறிப்பிடுகின்றார். பெருமான் நடனம் ஆடுவது ஆணவ மலம் ஒடுங்கும் பொருட்டு என்று அப்பர் பெருமான் வந்து அந்த பதிகத்துல சொல்வாரு. ஆணவ மலத்தின் காரணமாகத்தான் உயிர் வினைகளை பெருக்கிக் கொண்டு அந்த வினை பயன்களை அனுபவிக்க கணக்கற்ற பிறப்புகள் எடுக்க நேரி நேரிடுகின்றது. இறப்பே பிறப்புக்கு காரணம் என்பதால் நமது இறப்புக்கும் ஆணவ மலமே காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பொருள் கொள்ளலாம். நடராஜ பெருமான் தனது கையில் தீச்சுடர் ஏந்தி நடனம் ஆடுவதாக கருதப்படுகின்றது. நறுமணம் வீசும் பொருட்களை ஏனையோர் தங்களது உடலில் பூசிக்கொள்ள இவரோ சுடுகாட்டு சாம்பலை பூசி விரு அதாவது விருப்பத்துடன் தனது உடலெங்கும் பூசிக்கொள்கிறார். நகரங்களின் நடுவில் உள்ள அரங்கினில் ஆடுவதையோ பாடுவதையோ விரும்பி செய்பவர்களின் இடையே பெருமான் என்ன பண்றாரு? நள்ளிருளில் சுடுகாட்டில் நடனம் ஆடுகின்றார். இவ்வாறு பல விதங்களிலும் மற்றவர்களிலிருந்து பெருமான் மாறுபட்டு இருப்பதால் அவரை விகிர்தன் என்று Thirumurai கள் பல இடத்துல வந்து பல பாடல்ல குறிப்பிடப்படுறதை நாம பார்க்கிறோம். தனது கையில் மூன்று தலை சூளைப்படை ஏந்தியவராக நள்ளிருளில் அனைத்து உயிர்களும் தங்களது உடல்களிலிருந்து பிரிந்து அனைத்து பொருட்களும் அழிந்து உலகமே சுடுகாடாக மாறிய நிலையில், அதாவது பிரளய காலத்தில் தனது நீண்ட அழகிய சடை தாழ்ந்து தொங்க பூத கணங்கள் குழல் யாழ் ஆகிய இசைக்கருவிகளை இயக்க முழவம் மதிந்து முழங்க பால் போன்று இனிய மொழியை உடைய அந்த பா உமையம்மை காணும் வர்ணம் பரமன் வந்து நடனம் ஆடுகின்றார் அப்படின்ற குறிப்பை நம்ம Thirumurai யில பார்க்கலாம். அதாவது பிரளய காலத்தில் பெருமான் நடனம் ஆடுவதை பார்வதி தேவியை தவிர்த்து வேறு எவரும் காண முடியாது அப்படிங்கிறது தான். தனது திருமேனி முழுவதையும் ம அதாவது அவருடைய திருமேனி எப்படியா திருநீரால பூசி ஃபுல்லா அந்த திருநீற்றினை உலகம் அதாவது உடலெங்கும் பூசிக்கொண்டு இருப்பவர் அப்படியே வந்து அந்த சாம்பலை பூசி கொண்டிருப்பார் பெருமான். அவர் உலகம் எங்கும் இருள் சூழ்ந்து பகல் இரவு என்ற பேதமின்றி அனைத்து பொழுதுகளும் நள்ளிரவாக தோன்றும் சமயத்தில் தீயிடை நின்ற வண்ணம் நடனம் ஆடுகின்றார். நான்கு வேதங்களும் அவரை புகழ்ந்து பாடுகின்றன. தனது இடுப்பினில் கச்சையாக பாம்பினை இறுகக் கட்டிய அவர் பராய்த்துறை தலத்தில் தலைவனாக உலை உரைகின்றார் அப்படிங்கிறத வந்து பெருமான் வந்து இங்க நமக்கு சொல்றாரு. இரவினில் நின்று எரி ஆடுபவர் நம் சிவபெருமான் அப்படிங்கிறத. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.